பசங்களுக்கு இப்படிலாம் நீங்கள் லஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட இருந்து நம்ம பண்ண வேண்டியதில்லை, அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூட ஒரு அஞ்சு முந்திரி, கொஞ்சம் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. பல்லாரியை நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட துருவின கேரட்டையும் தேவையான அளவு உப்பு போட்டு இங்கிட்டு ஒரு பரட்டு அங்கிட்டு ஒரு பரட்டு போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம காரத்துக்காக சாம்பார் பவுடர் சேர்க்குறோம். ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வதக்குங்க. அப்போ தான் ரா ஸ்மெல் எதுவும் இருக்காது. துருவின தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பாதி லெமனை கட் பண்ணி அதோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சூடாக வடிச்சு வச்ச சாதத்தையும் இது கூட சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி கொடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. மல்லி இலை தூவி இறக்குனா அருமையான கேரட் சாதம் ரெடி. வீட்டு பசங்க இன்றைக்கி ஒரு சாதம் கூட லஞ்ச் பாக்ஸில் இல்லை, எல்லாம் காலி ஆகிட்டு நல்லா சாப்பிட்டு வந்தாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.